Karur வழக்கில் நினைவு திரும்பிய ஐ விட்னஸ் முக்கியமான பெண்மணி. அந்த பெண்மணி அவங்க கிட்ட கிட்டத்தட்ட இன்னைக்கு மூன்று மணி நேரத்துக்கும் மேலாக ஓய்வு பெற்ற நீதிபதியான Ajay Rastogi அவர் நடத்தின மிக மிக முக்கியமான விசாரணை. அதன் காரணமாக தற்போது karur வழக்கு, அதாவது சிபிஐ அதிகாரிகள் கிட்டத்தட்ட நாற்பது நாட்களுக்கும் மேலாக அவங்க எவ்வளவுதான் விசாரணை பண்ணியிருந்தாலும் இந்த பெண்மணி அவங்க கொடுத்திருக்க இந்த முக்கியமான வாக்குமூலம் ஒட்டுமொத்த இந்த karur வழக்கையே மிகப்பெரிய அளவில் புரட்டி போட்டு திமுக கும்பல், karur கேங் அவங்க எல்லாருமே வசமாக சிக்குனாங்கடா அப்படின்னு ஒட்டுமொத்த திமுகவினர்கள் அவங்க எல்லாருமே பயப்படுற மாதிரியான, பயந்து வெலவெலத்து போகிற மாதிரியான மிக மிக முக்கியமான ஒரு ஐ விட்னஸ் ஒரு ஐ விட்னஸ் வாக்கு மூலத்தை தற்போது கிட்டத்தட்ட பல நாள் நினைவுல இல்லாம இப்ப நினைவுக்கு திரும்பியிருக்க karur நடந்த அந்த சம்பவத்துல இருந்து உயிர் தப்பிய இந்த பெண்மணி பார்த்தீங்கன்னா Ajay Rastogi அவர்கிட்ட மிக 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 முக்கியமான திடுக்கிடும் வாக்கு மூலத்தை இன்னைக்கு தந்திருக்காங்க. அந்த வாக்கு மூலத்தை பத்தி கம்ப்ளீட்டா ஏ டு ஜெட் விவரம் எதுவும் இப்போதைக்கு தெரிய வரல. ஆனாலுமே ஓரளவுக்கு ஹைலைட்டான விஷயங்கள், அரசல் புரசலான விஷயங்கள் மட்டும் ஓரளவுக்கு தற்போது இன்னைக்கு நடந்த விசாரணையில இருந்து தெரிய வந்திருக்கு. இந்த தகவல் தற்போது ஆளும் திமுக அரசு, முக்கியமாக அமைச்சர் செந்தில் பாலாஜி அவரை வரைக்கும் எல்லாரையுமே கதி கலங்க வைக்கிற மாதிரி தான் அந்த பெண்மணி முக்கியமான வாக்குமூலத்தை இன்னைக்கு கொடுத்திருக்காங்க. அப்படி அந்த பெண்மணி என்னதான் வாக்குமூலம் கொடுத்திருக்காங்க அப்படிங்கிற அந்த விவரத்தை இங்க இப்ப டீட்டெயிலா பாத்திரலாம். வீடியோவை நீங்க கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணிடாம மட்டும் பாருங்க. அதாவது karur வழக்குல கிட்டத்தட்ட நாற்பத்தி ஓரு பேரை ஒட்டுமொத்தமா நம்ம தமிழகம் இழந்திருந்தாங்க. ஒட்டுமொத்த தமிழகத்துக்கே அந்த நாள் ஒரு கோரமான நாள், கருப்பு தினம் அப்படின்னே சொல்லலாம். இப்படி இருக்க நாற்பத்தி ஓரு பேர் மறைந்தது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனா காயம் அடைஞ்சவங்க அவங்களுடைய எண்ணிக்கை கிட்டத்தட்ட நூற்றுக்கும் அதிகமான பேர். karur இந்த அதாவது விஜய் அவரை பார்க்க வந்திருந்தப்ப அங்க நடந்த தள்ளு முள்ளு, அதே போல அன்று இரவு நடந்த அந்த கோரமான சம்பவத்துல உயிர் தப்புனவங்க கிட்டத்தட்ட, அதாவது உயிர் தப்பியிருக்காங்க, பயங்கரமா காயம் அடைஞ்சவங்க அப்படின்னு கிட்டத்தட்ட நூற்றுக்கும் அதிகமான பேர். ஏன் இப்ப கூட ஒரு சில பேர் முழுசா குணம் அடையாம karur அந்த சம்பவத்துல சிக்கனவங்க ஒரு சில பேர் இருக்காங்க. முழுசா குணம் அடையாம பாதிக்கப்பட்டு காயம் அடைஞ்சு அந்த காயம் இன்னும் குணம் அடையாம இருக்கிறவங்க கூட இன்னும் ஒரு சில பேர் இருக்காங்க. ஸோ அந்த லிஸ்ட்ல இந்த பெண்மணி இவங்க தான் மிக மிக முக்கியமான ஒரு நபராகவும், அதே போல அன்று இரவு அங்க என்ன நடந்துச்சு அப்படின்னு கண் முன்னாடி பார்த்த ஒரு ஐ விட்னஸாகவும் இந்த பெண்மணி இருக்காங்க. அதாவது இந்த பெண்மணி இவங்களுடைய பெயர் அதே போல புகைப்படம் எதுவும் தற்போது அதிகாரப்பூர்வமா வெளியே வரல. ஆனா இவங்க கொடுத்திருக்க அந்த ஐ விட்னஸ் அந்த தகவல் எல்லாமே, வாக்குமூலம் எல்லாமே கிட்டத்தட்ட மூன்று மணி நேரம் சிபிஐ அதிகாரிகள் Ajay Rastogi அவர்கிட்டயே நேரடியான சிபிஐ அதிகாரிகள் கிட்ட வாக்குமூலம் கொடுத்திருக்காங்க. அதுல இருக்கிற ஹைலைட்டான விஷயங்கள் தற்போது வெளியே வந்திருக்கு. இதுதான் தற்போது அமைச்சர் செந்தில் பாலாஜியில இருந்து முதல்வர் மு க ஸ்டாலின் அவங்க வரைக்கும் எல்லாருக்குமே ஆட்டம் காண்ற மாதிரியான ஒரு வாக்குமூலத்தை இன்னைக்கு கொடுத்திருக்காங்க.
அப்படி என்னதான் இந்த பெண்மணி சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அன்று இரவு விஜய் அவரை பார்க்கறதுக்காக கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான ரசிகர்கள், தொண்டர்கள் எல்லாருமே கூடியிருந்தாங்க. அங்க கூடியிருந்தவங்க நிறைய பேர், கிட்டத்தட்ட நிறைய பேர் எல்லாருக்கிட்டையுமே விஜய் அவருடைய தமிழக வெற்றி கழகம், அதே போல அவங்களுடைய அந்த பேட்ச் துண்டு அங்க இருந்தவங்க எல்லார்கிட்டையுமே ஏறக்குறைய அங்க இருந்த விஜய் ரசிகர்கள், தொண்டர்கள், அதே போல அங்க பார்க்க வந்த ரசிகர்கள் அவங்க எல்லாருக்குமே கூட அங்க விஜய் அவருடைய தமிழக வெற்றி கழகத்தின் பேட்ச் கொடுக்கப்பட்டிருந்தது. அந்த பேட்ச் எல்லாத்தையுமே ஏறக்குறைய அங்க இருந்தவங்க நிறைய பேர் அந்த பேட்சை போட்டிருந்தாங்க. அதே போல துண்டு, கட்சி அந்த கலர் துண்டை கூட நிறைய பேர் போட்டிருந்ததை எங்களால் அங்க சாயந்தரத்துல இருந்தே ஏறக்குறைய பார்க்க முடிஞ்சுது அப்படின்னு அந்த பெண்மணி சொல்லியிருக்காங்க. ஆனா நேரம் ஆக ஆக அதுக்கப்புறமா விஜய் அவர்கள் வரப்போறாரு அப்படின்னதுமே இன்னும் நிறைய கும்பல், நிறைய பேர் உள்ள வர ஆரம்பிச்சாங்க. அந்த உள்ள வர்றவங்கள சில பேர் பார்க்கறதுக்கு ஒரு மாதிரி குண்டர்கள் மாதிரி இருந்தாங்க. அவங்க யாருமே அவங்க யாருக்கிட்டையுமே அந்த கட்சியினுடைய அந்த பேட்சோ இல்ல துண்டோ எதுவுமே இல்லாம மக்கள் கிட்ட தள்ளு முள்ளு ஏற்படுத்துற மாதிரி குண்டர்கள் மாதிரி, ரவுடிஸ் மாதிரி அங்க உள்ள வந்த, அதாவது அவங்கள பார்க்கறதுக்கு நிச்சயமா இவங்க தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்தவங்களாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு பார்க்குறவங்க எல்லாருக்குமே தோன்ற மாதிரி, என்னை பார்க்க ரசிகர்கள் மாதிரியும் இல்லை, கட்சியை சேர்ந்தவங்க மாதிரியும் இல்லை. ஆனா அவங்க நடந்துக்கிறது ஒரு மாதிரி கோரமாகவும் ரொம்ப மோசமாகவும் அங்க இருக்கிறவங்க எல்லாருக்கிட்டையுமே ஒரு ரவுடி போல நடந்துக்கிற மாதிரியான ஒரு சில குண்டர்கள் விஜய் அவர் பேச்ச ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு ஐந்து பத்து நிமிடத்துக்கு முன்னாடி இப்படிப்பட்டவங்க நிறைய பேர் அங்க பரவலாக கும்பல் உள்ள திரியறத பார்க்க முடிஞ்சுது அப்படிங்கிற மாதிரி இந்த பெண்மணி சொல்லியிருக்காங்க. அதே போல அதுக்கு அப்புறமா இந்த பெண்மணி அவங்க சொன்ன விஷயம் தான் பார்த்தீங்கன்னா, கேட்குற நம்ம எல்லாருக்குமே ரொம்ப பெரிய அளவுல அதிர்ச்சி, பயங்கர அதிர்ச்சி கொடுக்குற மாதிரி இருக்கு. அதாவது உள்ள வந்த இவங்க அதுக்கப்புறமா ஒரு சில நிமிடத்துல அந்த இடத்துல மின்சாரம் துண்டிக்கப்பட்டது. அந்த இடத்துல ஒரு மாதிரியான பரபரப்பான சூழல், கலவரம் மாதிரியான சூழல் ஏற்பட ஆரம்பிச்சுமே. உள்ள வந்த அதாவது ரவுடி மாதிரி ஒரு மாதிரி சுத்திக்கிட்டு இருந்த இவங்க எல்லாருமே உடனே அவங்களுடைய உண்மை சுயரூபத்தை காட்டுற மாதிரி அங்க நின்றுகிட்டு இருந்தவங்க எல்லாரையுமே பிடிச்சி தள்ளுற மாதிரி, அவங்க கழுத்துல இருக்கிற செயினை பறிக்கிற மாதிரியான ஒரு மோசமான செயல்ல அங்க தேவையில்லாம சம்மந்தம் இல்லாம சுத்திக்கிட்டு இருந்த இந்த நபர்கள் எல்லாருமே இப்படிப்பட்ட மோசமான செயல்ல ஈடுபட்டாங்க அப்படின்னு இந்த பெண்மணி அவங்க சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இவங்களால அங்க கலவரம் ஒரு மாதிரியான பதட்டமான சூழ்நிலை ஏற்பட்டதுமே அங்க சரிஞ்சு கீழே விழுந்தவங்க, தள்ளுமுள்ளு ஏற்பட்டவங்க எல்லாரும் மேலேயுமே ஏறி மிதிக்கிறது, அவங்க அதாவது ஒரு கோரத்தின் உச்சத்தை இவங்க சம்மந்தம் இல்லாம சுத்தின இந்த நபர்கள் எல்லாருமே வெளிப்படுத்தினாங்க. என்னுடைய கண் கூட நான் இது எல்லாத்தையுமே பார்த்தேன், என்னுடைய கழுத்துல இருந்த செயினையுமே அறுத்து பறிச்சுக்கிட்டு போயிட்டாங்க. அது மட்டும் இல்லாம என்னையும் கீழே தள்ளி விட்டு தாக்குனாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பயங்கரமான திடுக்கிடும் வாக்குமூலத்தை இந்த பெண்மணி கொடுத்துருக்காங்க.
அதுக்கு அப்புறமா மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டு கிட்டத்தட்ட ஒரு மாசம் நினைவு இல்லாம இருந்து அதுக்கு அப்புறமாக தான் இந்த பெண்மணிக்கு இப்ப சமீபத்துல நினைவு திரும்பி இன்னும் மருத்துவமனையில இவங்க சிகிச்சை எடுத்துக்கிட்டு இருக்க ஒரு மிக் ஒரு முக்கியமான ஒரு ஐ விட்னஸ் பெண்மணி இவங்க அப்படின்னே சொல்றாங்க. அதாவது karur சம்பவத்துல நிறைய பேர் கிட்டத்தட்ட நாற்பத்தி ஓரு பேர் அவங்க மறைஞ்சு போயிட்டாங்க. நூற்றுக்கும் அதிகமான பேர் காயம் அடைஞ்சிருக்காங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த காயம் அடைஞ்சு அதுல இருந்து தப்பிய லிஸ்ட்ல இந்த பெண்மணி இருக்காங்க. ஆனா தப்பிச்சாலும் கிட்டத்தட்ட பல நாட்கள் நினைவு திரும்பாம மருத்துவமனையிலே இருந்து இப்ப நினைவு திரும்பி சிபிஐ அதிகாரிகள் விசாரணைக்கு வந்திருக்காங்க. முக்கியமா Ajay Rastogi அவர் விசாரணைக்கு வந்திருந்தப்ப இப்பதான் நினைவு திரும்பி கொஞ்சம் கொஞ்சமா ரீகவர் ஆகிட்டு இருக்காங்க இந்த பெண்மணி. ஆனா இவங்களுடைய புகைப்படம், பெயர் எதுவுமே வெளியிடப்படலை. ஆனா இவங்க கிட்ட நடத்தியிருக்காங்க. அதாவது கிட்டத்தட்ட கடந்த ஒரு வாரமாகவே கொஞ்சம் கொஞ்சமா இவங்க கிட்ட விசாரணை நடத்தப்பட்டிருக்கு. ஆனா Ajay Rastogi அவர் வந்ததுக்கு அப்புறமா நேரடியான விசாரணை இந்த பெண்மணி அவங்க கிட்ட நடத்தியிருக்காங்க. அதுல இருந்துதான் இந்த ஐ விட்னஸாக இருக்கிற இந்த பெண்மணி இவங்க சொல்லியிருக்க இந்த திடுக்கிடும் வாக்குமூலம் தெரிய வந்திருக்கு. அதாவது தமிழக வெற்றி கழகம், அந்த ரசிகர்கள், தொண்டர்கள், அதே போல மக்கள், இவங்க எல்லாரையும் கடந்து சம்பந்தம் இல்லாத நபர்கள் கண்டிப்பாக அங்க விஜய் பரப்புரைக்கு உள்ள சுத்தி இருக்காங்க. அவங்க எல்லாருமே செயினை அறுக்கிறது, அதே போல தள்ளு முள்ளு அங்க கலவரம் ஆனதுக்கு அப்புறமா மக்கள் எல்லாரையுமே பிடிச்சு தள்ளி அவங்கள மிதிச்சு அவங்களுடைய உயிர் போற மாதிரியான கோர செயல்ல அங்க இருந்த குண்டாஸ் மாதிரியான நபர்கள் நிச்சயமாக ஈடுபட்டிருக்காங்க. அதுல எந்த சந்தேகமும் இல்லை அப்படின்னு உறுதியாக இந்த பெண்மணி பார்த்தீங்கன்னா ஒரு ஐ விட்னஸ் மாதிரி இந்த விஷயத்த சிபிஐ அதிகாரிகள் அதே போல Ajay Rastogi கிட்ட உறுதியாக அடிச்சு சொல்லியிருக்காங்க. அதே போல இன்னொரு முக்கியமான ஹைலைட்டான விஷயமாக இவங்க சொல்லியிருக்கிறது, அங்க இருந்த நிறைய பேர் யாருமே பார்க்கறதுக்கு குண்டாஸ் மாதிரி இல்லை. ஏன்னா எல்லாருமே இளைஞர்கள், அதே போல ரசிகர்கள், அந்த மாதிரி ஒரு நடுத்தர வயது சாதாரண வயது நபர்கள் அங்க இருக்கிறத நிறைய பேரை சாயந்தரத்துல இருந்தே பார்க்க முடிஞ்சுது. ஆனா விஜய் அவர்கள் உள்ள வராரு அப்படின்னு தெரிஞ்சதுமே அந்த இடத்துல சம்மந்தம் இல்லாம ரவுடி மாதிரி குண்டாஸ் மாதிரியான சுத்துற நபர்கள் பார்க்க முடிஞ்சுது. அவங்க யார்கிட்டயுமே தமிழக வெற்றி கழகத்தின் துண்டோ பேட்சோ இல்லை. முக்கியமா அவங்கள பல பேர் திடீர்னு ரவுடி மாதிரி திருடர்கள் மாதிரி அங்க கோரமா மோசமா நடந்துக்கிட்டாங்க, நகையை பறிச்சாங்க, தள்ளு முள்ளு ஏற்பட்டு எல்லாரையுமே மிதிச்சிருக்காங்க. அதுல இருந்து நினைவு திரும்பின இந்த பெண்மணி கிட்டத்தட்ட பல நாள் மருத்துவமனை சிகிச்சை எடுத்து இப்பதான் நினைவு திரும்பி கொஞ்சம் கொஞ்சமா ரீகவர் ஆகிக்கிட்டு வராங்க. இந்த ஐ விட்னஸ் பெண்மணி தற்போது Ajay Rastogi அவங்க கிட்ட கொடுத்திருக்க இந்த வாக்குமூலம் தற்போது சிபிஐ அதிகாரிகள் அவங்க முன்னூறுக்கும் அதிகமான பேரை விசாரிச்சிருந்தாலும் இந்த பெண்மணி கொடுத்திருக்க வாக்குமூலம் மிக மிக முக்கியமான வாக்குமூலமாக பார்க்கப்படுது. ஏன்னா ஆரம்பத்துல இருந்து இது வரைக்கும் நிறைய விசாரணை எல்லாமே நடத்தியிருக்காங்க. எல்லா விசாரணையுமே ஒரு குறிப்பிட்ட நபர் தான் பாயிண்ட் அவுட் பண்ற மாதிரி தான் இது வரைக்கும் விசாரணை நடந்திருக்கு. இப்படி இருக்க அந்த karur சம்பவத்துக்கு உள்ள ஒரு ரவுடி மாதிரியான மோசமான நபர்கள் யாராவது வராங்க அப்படின்னா நிச்சயமாக அவங்க திமுகவை சேர்ந்த நபர்களாக இருக்கலாம் அப்படின்னு ஏற்கனவே சிபிஐ அதிகாரிகள் அவங்க கிட்ட எண்ணற்ற ஆதாரம், நிறைய வாக்குமூலம் எல்லாமே இருக்கு. அதுக்கு இன்னும் வலு சேர்க்கிற மாதிரி இந்த பெண்மணி இவங்க கொடுத்திருக்க வாக்குமூலம் தற்போது சிபிஐ அதிகாரிகள் அவங்களுடைய சந்தேகத்தை இன்னமும் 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 பன்மடங்கு நூறு சதவீதம் தற்போது உறுதி செய்யப்பட்டிருக்கு. நிச்சயமா திமுக அவங்களுடைய குண்டர்கள், அவங்களுடைய ஆதரவாளர்கள் இந்த விஜய் பரப்புரையில கண்டிப்பா அவங்க ஏதோ ஒண்ணு செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறது இப்ப ஏறக்குறைய இந்த பெண்மணி இவங்க மூலியமா நூறு சதவீதம் உறுதியும் ஆகியிருக்கு. அதே போல ஒரு சில பேரை அடையாளம் காட்ட முடியுமா அப்படிங்கிற மாதிரியும் கேட்டிருக்காங்க இந்த பெண்மணி. அவங்களும் சரி அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓரளவுக்கு என்னால காட்ட முடியும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. அதனால நிச்சயமா கரெக்டான குற்றவாளி அன்று இரவு யாரெல்லாம் வந்து செயின் அறுத்தாங்க, யாரெல்லாம் மிதிச்சாங்க அப்படின்னு இந்த பெண்மணி அவங்க வாக்குமூலம் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரியும் தெரியுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். நிச்சயமா இன்னும் அடுத்தடுத்து இந்த பெண்மணி கிட்ட இருந்து நிறைய தகவல்கள் வெளிவரத்துக்கான வாய்ப்பு இருக்கு. அது எல்லாமே என்னென்ன அப்படின்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம்.